உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மூன்று வயதில் அஜீரண கோளாறு, ஐந்து வயதில் சிரங்கு, ஏழு வயதில் கண் தொடர்பான பிரச்சனை, பதின்மூன்று வயதில் உஷ்ணத்தால் ஏற்படும் பாதிப்பு போன்றவை உருவாகலாம். பதினாறு வயதில் நாய்க்கடி, இருபத்தேழு வயதில் பால்வினை நோய்கள், இருபத்தெட்டு வயதில் ஆயுதங்களால் ஏற்படும் அபாயம், முப்பத்தைந்து வயதில் எதிரிகளால் சந்திக்க வேண்டிய சிக்கல்கள், நாற்பத்து நான்கு வயதில் நெருப்பால் ஏற்படும் பாதிப்புகள், ஐம்பத்தைந்து வயதில் வயிற்றுப்போக்கு மற்றும் மூல நோயால் பாதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு நோய் நொடி பலன். வயிற்று உபாதை, பக்கவாதம், சுவாச கோளாறு, கண்பார்வை மங்கல் அல்லது கண்களில் கோளாறு போன்ற நோய்கள் ஏற்படலாம். நோய்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண் நோய், பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, முதுகுத்தண்டில் பிரச்சனை, சிறுநீரக கோளாறு போன்றவை ஏற்படலாம். மேலும் தோல் நோய், தொழுநோய், பால்வினை நோய்கள், இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சினை, இதய நாளங்களில் அடைப்பு போன்றவை உருவாக வாய்ப்பு உள்ளது. இது மருத்துவ செலவினை அதிகரிக்கக்கூடும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு நோய் நொடி பலன். பெண்களுக்கு பொதுவாக ஆரோக்கியம் நன்றாக இருந்தாலும் வாயு தொந்தரவுகள், ஹெர்னியா, கர்ப்பப்பை சம்பந்தமான உபாதைகள் ஏற்படலாம்.